வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற கலம்பக நூலிலிருந்து ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அந்த வகையில் மதுரை கலம்பகம் அமைஞ்சிருக்கு. இதனுடைய ஆசிரியர் குமரகுருபரர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய பல்வேறு பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் மொத்தம் நூற்றி இரண்டு பாடல்களில் இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூல் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நூற்றி ரெண்டு பாடல்களை இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஒன்பதாவது பாடலாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எது சார்ந்து அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, சிவபெருமான் மேலே ஒரு பெண் வந்து காதல் கொள்கிறாள். ஒரு தலைவி சிவனிடத்தில் ஒரு ஒரு தீராத காதல், அந்த சிவனிடத்தில் மிகுதியான காதல் கொண்டவளாக இருக்கிறாள் அந்த பெண். அப்போது அந்த சிவனவே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தன்னுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எப்படி வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய தோழிகளை நோக்கி, பாங்கியர்கள்னு சொல்லுவாங்க தோழியர்களை, அப்படி பாங்கியர்களை நோக்கி தலைவியானவள் தன்னுடைய நிலை குறித்து வருந்தி கூறியது. அந்த தலைவியினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறதால நமக்கு குறிப்பிடலை, பொதுவாக தலைவின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சிவன் மேலே காதல் கொண்ட அந்த தலைவி தன்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத வருந்தி சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த ஒன்பதாவது பாடலானது அமைந்திருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, தனி இருப்பவர் என்படுவார் கெட்டேன் அப்படி என்பதாக தொடங்கி ஒரு நான்கு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். இந்த தலைவியானவள் தோழிகளை பார்த்து சொல்கிறார், தோழியர்களே, உடம்பின் இடது பாகத்திலும் சடையிலும் உமையம்மையும் கங்கையும் என இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள். அப்போ சிவபெருமானுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு பாகத்தில் உமையம்மை இருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம் சக்தி தேவி இல்லையா? சிவன் தான் ஒரு பாகமும், வலப்பக்கத்தில் சிவபெருமானும் பாதி உடல், மீதி பாதி உடல் வந்து இடப்பக்கத்தில் உமையம்மையினுடைய உடலும் இருக்கும். அதைத்தான் நம்ம அர்த்தநாரீஸ்வரி, அர்த்தநாரீஸ்வரன், அப்புறம் மாதுருபாகன், மாதேஸ்வரன் அப்படிங்கிற பேர்லையெல்லாம் குறிப்பிடுவோம். அப்படியாக தோழியர்களே, உடம்பின் இடது பாகத்தில் உமையம்மைக்கு இட இடம் கொடுத்துட்டான். சடையில், சடைன்னா சிவனுடைய ஜடாமுடி, அந்த தலையில் பார்த்தீங்கன்னா கங்கை அப்படிங்கிற பெண்ணுக்கு இடம் கொடுத்துட்டான். கங்கை அப்படிங்கிறது ஒரு ஆறு, ஆகாய கங்கைன்னு சொல்லுவாங்க. அதை சிவபெருமான் தன்னுடைய தலையில் வைத்திருந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கங்கை வந்து புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு நதி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பாவத்தை போக்கக்கூடிய ஒரு நதி. அந்த அதையும் அது அந்த கங்கையும் ஒரு பெண், அது நமக்கு தெரியும். ஆக தோழியர்களே, உடம்பினுடைய இடது பாகத்திலும் சடையிலும் என்ன பண்ணியிருக்கிறார் சிவபெருமான்? உமையம்மையும் கங்கையும் என இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி அந்த அவங்களோட எங்கே கோயில் கொண்டிருக்கிறார்? கடம்ப வனத்தில் கோயில் கொண்டிருக்கிறார். கடம்ப வனம், வனம்னா காடு, கடம்ப வனம்னா கடம்ப மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காட்டில் தான் சிவபெருமான் வந்து கோயில் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? என் கண்ணின் வழியாக எனக்குள் புகுந்துட்டார். நான் ஒரு சமயம் அவரை பார்த்தேன். அவரை பார்த்த உடனே என்னுடைய கண் வழியாகவே நுழைஞ்சு என்னுடைய மனசுக்குள்ளே போயிட்டார். அப்போ அந்த சிவன் மீது தான் காதல் கொண்டதை அந்த அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகளிடத்துல தெரிவிக்கிறான். அப்போது சிவபெருமான் என் கண் வழியாக எனக்குள்ள புகுந்து என்னுடைய மனசிலிருந்து நீங்காமல் நிலைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே குளுமையை மட்டுமே வாரி இறைக்கக்கூடிய பெரிய நிலா. அந்த பிறை நிலா வந்து எப்போ இனிமையாக இருக்கும் அப்படின்னா, தலைவன் தன்னோடு கூடியிருக்கக்கூடிய காலத்தில் தான் அந்த தலைவிமார்களுக்கு தலைவிக்கு அது இன்பமாக இருக்கும். அப்போது இப்போ குளுமையவே வாரி வாரி இறைக்கக்கூடிய அந்த பிறை நிலா இப்போ வந்து யமனா மாறி என்னுடைய உயிரை வாயில் கொண்டு கடித்து உண்ணுது. தீவினை நிரம்பி என்னுடைய உயிர். ஏன்னா இப்போ சிவபெருமான் வந்து என்னை கவனிக்காமல் இருக்கிறாரே, அப்போ நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன் போல, ஏதோ தீய வினை செய்துட்டேன் போல, அதனால் தீவினை நிரம்பி என்னுடைய உயிரை வாயில கொண்டு வந்து அந்த யமனாகிய நிலா கடிச்சு சாப்பிடுது. தனிமையில் இருக்கக்கூடிய காதல் கொண்ட பெண்கள் எவ்வளவு துன்பப்படுவார்கள், அதை யாருமே சிந்திச்சு பார்க்கலையே. நான் வந்து ரொம்பவுமே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். சிறிது கூட நீதி இல்லாத இந்த மதுரை. ஏன்னா இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கல. சிவபெருமான் வந்து இந்த பெண்ணை சந்திக்கலை. அந்த சிவன் வந்து காதலை கொடுத்து கண் வழியாக மனசுக்குள்ளே போயிட்டாரு. ஆனால் அந்த பெண்ணுடைய துயரத்தை புரிந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவாக சிவன் நடந்துக்காதனால இந்த ஊர் வந்து நீதி இல்லாத ஊர். அப்படிப்பட்ட சிறிது கூட நீதி இல்லாத இந்த மதுரையில் நாம் இனிமேல் வாழ்வதற்கு இயலாது. இனிமேல் இந்த மதுரையில் நம்ம வாழவே முடியாது. இந்த இடத்த விட்டுட்டு வேற எங்காவது போயிடணும் அப்படின்னு ஒரு தலைவியானவள் தோழி கட்ட சொல்லி புலம்பக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த பாட்டுடைய சொல்லிருந்து வருவோம். அது எங்கிருந்து பார்க்கலான்னா அந்த மடந்தை மீர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து தொடங்கலாம். மடந்தை மடந்தை மீர் அப்படின்னா தோழி பெண்களே அப்படிங்கிற மாதிரி. தோழியர்களே, இடம் மருங்கும் சடை மருங்கும். அதன் அர்த்தம் உடம்பினுடைய இடது பாகத்திலும் சடையிலும் இரு கனி இருக்கும். அதாவது இரு கனிங்கிறது உமை அம்மையும் கங்கையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பெண்கள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் கடம்புவன ஈசனார், கடம்புவனத்தில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கண் புகுந்து என் கருத்துள் இருக்கும், என்னுடைய கண் வழியாக புகுந்து என்னுடைய கருத்தில் என்னுடைய மனசில் நிலைத்திருக்கிறார். பனி இறைக்கும் பிறை கூற்றம். இந்த இடத்துல பனி அப்படிங்கிறது குளுமை, குளிர்ச்சி தான் பனின்னு சொல்லுவோம். அந்த குளுமையை வாரி இறைக்கக்கூடிய இளம்பிறையாகிய கூற்றம். கூற்றம்னா யமன் அர்த்தம். முற்றி என் பாவி ஆவியை, அவன் அவன் நான் என்ன தீவனை பண்ணுன்னு தெரியல, அப்படியே நிரம்பி என்னுடைய ஆவியை எடுத்து, என்னுடைய ஆவினா உயிரை எடுத்து வாய்மடுத்து உண்பதே, அந்த உயிரை கொண்டு வந்து வாயில வச்சு கடிச்சு திங்கிறான். யாரு? அந்த யமன் ஆகிய அந்த பெரிய நிலா. இந்த நிலா வந்து குளிர்ச்சி தரக்கூடியது தான். ஆனால் இப்போ தலைவன் இல்லாதனால துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலவானது யமனுக்கு ஊமை காட்டப்பட்டு அந்த நிலவை வந்து உருவப்படுத்திட்டாங்க. யமன்னு உருவகப்படுத்தி அந்த யமன் வந்து என்னுடைய உயிரை வந்து தின்கின்றான், அந்த நிலாவாகிய யமன் என்னுடைய உயிரை வந்து வாயில போட்டு கடித்து தின்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தனி இருப்பவர் அப்படின்னு சொல்லி தனிமையில் இருக்கக்கூடிய காதல் கொண்ட பெண்கள் என்படுவர், எவ்வளவு துன்படுவார்கள்னு அவங்களுக்கு தெரியல. கெட்டேன், நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், துன்புற்று கொண்டிருக்கிறேன். சற்று நீதி ஒன்று அற்ற சிறிது கூட நீதி இல்லாத, அதாவது இந்த ஊர்ல கொஞ்சம் கூட நீதிங்கிறதே கிடையாது, நியாயங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ஊரில் யாம் இனி இருப்ப ஒண்ணாது, இனிமேல் நான் நான் வாழ்றதுக்கு முடியாது. அப்போ இந்த இந்த ஊரை விட்டுட்டு வேறு எங்காவது போயிடுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா எனக்கு இந்த ஊர் வந்து நீதி வழங்கலை. இப்போ எப்படி கண்ணகி வந்து சொல்லுவாங்க இல்லையா சிலப்பதிகாரத்தில், தனக்கு நீதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை எரிச்சிட்டு போவாங்க. ஆனால் இந்த இடத்துல சொல்லக்கூடியது காதல் நிலை. அந்த சிவனை நினச்சி நினச்சி அந்த சிவனுடைய காதல் வந்து தனக்கு கிடைக்கல, அந்த அது வந்து தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத அந்த ஒரு தலைவியானவள் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து இருக்குது. தனி இருப்பவர் என்படுவார் கெட்டேன் சற்று நீதி ஒன்று அற்ற இவ்வூரில் யாம் இனி இருப்ப ஒண்ணாது மடந்தை மீர் இடம் மருங்கும் சடை மருங்கும் இரு கனி இருக்கும் கடம்ப வன ஈசனார் கண் புகுந்து என் கருத்துள் இருக்கவும் பனி இருக்கும் பிறை கூற்று முற்றி பிறை கூற்றம் முட் உற்றி முற்றி என் பாவி ஆவியை வாய்மிடுத்து உண்பதே. என்ன வாயில போட்டு அந்த பிறையெல்லாம் சாப்பிடுகிறது. இனிமேல் இந்த ஊரில் இந்த மதுரையில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகிட்ட அந்த சிவனனுடைய பிரிவால் தான் வருந்துவதை எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் ஒன்பதாவது பாடலாக இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூலில் ஒன்பதாவது பாடலாக அந்த தோழி பெண்களை பார்த்து தலைவியானவள் தன்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத வருந்தி சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.